வணக்கம் மக்களே, காலம் மாறிடுச்சு, அதுக்கு ஏத்த மாதிரி நாம மாறல அப்படின்னா நம்மள மறந்துருவாங்க அப்படின்றத dhoni யும் ஸ்டீஃபன் பிளமிங்கும் நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு jadeja எச்சரிக்கை பண்ணிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம ரசிகர்கள் cricket வர்ணனையாளர்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, அதை பத்தியும் பாத்திரலாம். cricket ரசிகர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில தற்போது IPL தொடர் விறுவிறுப்பா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்திய மக்கள் தொகையில 90% மக்கள் cricket ரசிகர்களாகவே இருக்காங்க. சுமார் 100 கோடிக்கும் மேற்பட்ட cricket ரசிகர்களை கொண்ட இந்தியால IPL தொடர்ல ஒவ்வொரு அணிக்குமே கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. IPL தொடர அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போறதுக்காக cricket வர்ணனைகள் ஆங்கிலம், இந்தி மற்றும் ஒவ்வொரு அணியோட பிரதான மாநில மொழிகளையும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தமிழ் மொழியிலையும் IPL தொடர் வர்ணனை செய்யப்பட்டு வருது. தமிழ்ல cricket வர்ணனை தொடங்கப்பட்டதன் நோக்கம் cricket ரசிகர்கள் cricket டை ரசிக்கிறதுக்கும் cricket ல தெரியாத விதிகள், பெயர்கள் உள்ளிட்ட பலவற்றை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். ஆனா அந்த நோக்கம் நிறைவேறியதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் வர்ணனையாளர்கள் cricket போட்டியின் போது cricket டை தவிர மற்ற விஷயங்கள் பத்தி தான் அதிகமா பேசுறாங்க. அதோட ஒரு அணியை விளம்பரப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு அணிக்கு தங்களோட ஆதரவை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காகவும் எதிரணிகளை ஏளனமா பேசுறதோ குறிப்பிட்ட அணியை மட்டுமே உயர்த்தி பேசுறதையும் தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் வர்ணனையாளர்களா இருக்கக்கூடிய பல பேரும் இதையே தொடர்ந்து செஞ்சுட்டு வரதுனால cricket ரசிகர்கள் பலருமே இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. 5 முறை சாம்பியன் பட்டம் பெற்ற சென்னை அணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற பேர்ல இவங்க தரக்கூடிய வர்ணனைகளை பல பேரும் சென்னை அணியை வெறுக்க காரணமா இருக்கு. ரசிகர்கள் மத்தியில ஏற்படக்கூடிய மோதலுக்கு பெருவாரியான காரணமே இந்த வர்ணனை தான். கல யதார்த்தத்தை தவிர்த்து முகஸ்துதி பாடுறதையே தமிழ் வர்ணனையாளர்கள் பிரதான நோக்கமா கொண்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட சென்னை அணி ராஜஸ்தானுக்கு எதிராக ஆடின போட்டியில ராகுல் திரிபாட்டியோட உடல் மொழிய தமிழ் வர்ணனையாளர்கள் நடிச்சு காட்டினதுக்கு பல பேரும் கண்டனம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா இவர்களது பேச்சுக்கு பல பேரும் கண்டனம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. வர்ணனையாளர்களை மாற்றுங்க, cricket நாலேஜ் இருக்கக்கூடியவங்களை நியமிங்க, நடுநிலையான வர்ணனையாளர்களா செயல்பட சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்காக T20 உலகக்கோப்பை, 50 ஓவர் உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி, IPL தொடர்ல 5 கோப்பைகள் இப்படின்னு வாங்கி கொடுத்த dhoni மேல அதீத எதிர்ப்பும் வன்மமும் உருவாகிறதுக்கு தமிழ் வர்ணனையாளர்கள் மிக முக்கிய காரணமா மாறியிருக்காங்க. dhoni யோட புகழ் பாடுற அப்படின்ற பேர்ல இவங்க dhoni யோட முகஸ்துதி பேசியே பல பேரோட வெறுப்ப சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இந்த நிலையில jadeja என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எப்படியாவது விளையாட வச்சிடணும், இப்படிதான் விளையாடணும் இப்படின்னு 2 ஃபார்மட் இருக்கு. இதுல திரிபாதியை எப்படியாவது விளையாட வச்சிடணும் அப்படிதான் dhoni நினைக்கிறாரு. ஏன்னா dhoni சொல்லிதான் அவரை ஏலத்திலேயே எடுத்தாங்க. இப்போ விளையாடுவாரு அப்போ விளையாடுவாருன்னு முதல் சீசனே முடிஞ்சிரும் போல. நாம எடுத்த மூவ் தப்பு அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணும். ஆனா அதை dhoni பண்ணவே இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு jadeja. dhoni க்காக தான் CSK management பொறுத்து போறாங்க.
இதுதான் சென்னை டீம்ல நடக்கிற மிகப்பெரிய சிக்கல். அதை மீறி ஒரு மிகப்பெரிய முடிவை ருத்ராஜால எடுக்க முடியாது. இந்த காரணத்தினால dhoniயே கேப்டனா இருக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு நம்ம jadeja அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.